நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசைஞானி Round நடக்குது. இதுல நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே 80s 90ஸ்ல வந்த இளையராஜாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அது செம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த சூப்பர் சிங்கர் அரங்கத்தையும் அதிர விட்டுருக்காங்க. இந்த இளையராஜா ரவுண்டை பொறுத்த வரைக்கும் அவர் கூட வாசிச்ச அவர் ட்ரூப்ல இருக்க மாபெரும் இசை ஜாம்பவான்கள் எல்லாருமே சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்க இந்த வாரம் இதுல ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தின ஒரு குழந்தைக்கு சினிமாவில பாடுற வாய்ப்பு அவங்க ஸ்டூடியோல பக்தி பாடல்கள் பாடுற வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்படி நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தை தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடந்த செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட்ல கார்த்திகனுடைய கோபுர வாசலிலே படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா பாடின தாலாட்டும் பூங்காற்று நீ அல்லவான்ற மெகைட்டான மெலடி பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால சாம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே வேற லெவல்ல கொண்டு போயிருந்தாங்க. இந்த பாடலை அவங்க பாடிட்டு இருக்கும் போதே அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்து பாராட்டிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா முக்கிய நடுவரான சித்ராமா மற்றும் மனோ அவர்கள் சொல்லும் போது ஜானகி அம்மா அவர்கள் பாடினதிலே இது ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல். அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அதை சர்வசாதாரணம் அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம சூப்பரா பாடி அசத்திருக்கேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்திருந்த சிறப்பு விருந்தினர்ல ஒருத்தர் மேடைக்கே ஓடி வந்து யார் மணி இந்த அளவுக்கு அற்புதமா பாடுறேன்னு சொல்லி பாராட்டி இந்த சூப்பர் சிங்கர்ல நீ பாடி முடிச்ச உடனே அப்படியே டைரக்டா எங்களுடைய ஸ்டூடியோக்கு வந்துரு, உன்னை படத்துலயும் பக்தி பாடலையும் பாட வைக்கிறோன்னு வாய்ப்பும் கொடுத்து அவங்கள ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பமான இன்ட்ரோ ரவுண்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் செம்மையா கலக்கிட்டு இருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான சாரா ஸ்ருதியை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த இளையராஜா ஸ்பெஷல் ரவுண்ட்ல ஜானகி அம்மாவுடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அச்சு அசலா அவங்கள மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அதை சினிமால பாடுற வாய்ப்பை பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.